பொதுவாக கருவுற்ற பெண்களுக்கு மூன்று அல்லது ஐந்து மாதத்தில் தீர்த்தம் கொடுக்கும் வழக்கம் தமிழ் மரபில் இருந்து வருகிறது. ஆனால் இது மதத்தை சார்ந்த விஷயம் அல்ல, உடல் நலத்தை சார்ந்த விஷயம். ஆம், ஐந்து மாதத்தில் மருந்து கொடுப்பதற்கு காரணம் என்னவென்று கேட்டால் அதிர்ந்து விடுவீர்கள். முன்னோர்களின் பழக்கங்கள் என்றால் சும்மாவா? கருவுற்ற பெண்களுக்கு ஐந்து மாதம் நிறைந்த பின்பு தீர்த்தம் கொடுக்கப்படுவது தமிழ் மரபுகளில் முக்கியமான அம்சமாகும். இதற்கான சில காரணங்கள் உள்ளன. ஐந்தாவது மாதம் கர்ப்பத்திற்கு மிக முக்கியமான காலமாக கருதப்படுகிறது. இது குழந்தையின் முதன்மை வளர்ச்சி கட்டமாக இருப்பதால் முறைப்படி கர்ப்பவதி பெண்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தீர்த்தம் வழங்கி தேவையான ஆன்மீக சக்தியை பெறவும் உதவுவதாக நம்பப்படுகிறது. ஐந்து மாதத்திற்கு பிறகு கர்ப்பத்தில் உள்ள குழந்தையின் முதன்மை உறுப்புகள் முழுமையாக வளர்ச்சியடைவதற்கான ஆரம்ப கட்டம் என்று கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் தாய்க்கும் குழந்தைக்கும் கடவுளின் அருள் கிடைக்கும்படி தீர்த்தம் அளிக்கப்படும். இதுவே கர்ப்பசாயனம் என குறிப்பிடப்படும் நிகழ்வாகும். பல பாரம்பரியங்களில் கருவுற்ற பெண் ஐந்தாவது மாதத்தில் இருந்து குழந்தை வாழ்வில் நிரந்தர இடம் பெற தொடங்குகிறது என்று கருதப்படுகிறது. இதனால் மகிழ்ச்சியையும் பாதுகாப்பையும் வழங்கும் வகையில் தீர்த்தம் கொடுக்கப்படுகிறது. தீர்த்தத்தை பருகுவது கர்ப்பவதி பெண்களுக்கு நிம்மதியையும் அவர்களுக்கு எவ்விதமான உடல் மன சிரமங்களுக்கும் ஆளாகாமல் இருக்கவும் மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. மேலும் கர்ப்பவதி பெண்கள் வளையல் அணிவதன் காரணத்தின் பின்னாலும் குழந்தைகளுக்கு பல நன்மைகள் உள்ளதாம். பெண்களுக்கும் பல அமைதி கிடைக்கிறதா. வளையல் அணிவது கர்ப்பவதி பெண்ணின் ஆரோக்கியத்தையும் குழந்தையின் நலனையும் பாதுகாக்கும் என்றும் நம்பப்படுகிறது. வளையல்கள் கண்களை கவரும் வண்ணம் இருக்கின்றன. இதனால் தீய சக்திகள் அல்லது கண்ணேறு விழாமல் குழந்தையையும் தாயையும் பாதுகாக்கும் என்று நம்பப்படுகிறது. வளையல்கள் குறிப்பாக வெள்ளி அல்லது தங்கம் போன்ற உலோகங்களால் செய்யப்படும் வளையல்களின் ஓசையை விட கண்ணாடி வளையல்களில் சிறிய ஒலிகளை உண்டாக்குகின்றன. இந்த ஒலி நுரையீரல் மற்றும் உடலின் சில முக்கிய உறுப்புகளின் உந்துவிசை இயக்கத்தை தூண்டுகிறது. இது கர்ப்பவதியின் உடல் நலத்திற்கு மிகவும் நன்மையை தருகிறது. இது ஒரு சீரான மனநிலையை உருவாக்குகிறது. வளையல் அணிவது மகிழ்ச்சியின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. கர்ப்பவதி பெண்ணின் கைகளில் எப்போதும் வளையல்கள் ஓசைகள் ஒலித்துக் கொண்டிருப்பதால் இல்லத்தில் மகிழ்ச்சியும் வளமையும் பெருகும் என்பது தொன்று தொட்டு வரும் வழக்கம். மேலும் வளையல்களின் ஒலி கருப்பையில் இருக்கும் குழந்தையின் செவியினை தூண்டி குழந்தையின் செவித்திறனையும் உணர்வுகளையும் மேம்படுத்துகிறது.